உங்கள் ஸ்கின்ல எந்த டிசீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, 100% கிளியர் ஆகக்கூடிய வழிமுறைகள் சொல்கிறேன், செயல்படுத்துங்க. குப்பைமேனி இலை எல்லாருக்குமே தெரியும். ஜஸ்ட் ஒரு பிடி 2 பிடி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 2-3 எடுத்துக்கோங்க. மஞ்சள், நாட்டு மருந்து கடையில் வாங்கின மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கல் உப்பு ஒரு 2 கல் 3 கல் எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சி எங்கெங்கே உங்களுக்கு ஸ்கின்ல அலர்ஜிக்கலாக இருக்கோ அங்கே எல்லாம் தடவுங்க. ரொம்ப கொஞ்சம் அப்படியே எரியிற மாதிரி இருந்தால் சின்ன வெங்காயத்தை எடுத்துருங்க. ஜஸ்ட் 21 டேஸ் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் க்ளோயிங் சூப்பராக இருக்கும். மண் குளியல், ஏரி மண் கிடைக்கும், குளம் மண் கிடைக்கும், ஓடை மண் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடுச்சுன்னா நல்லா நைஸாக மண் இருக்கும், அதை எடுத்து வந்துடுங்க. பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷ்ஷில் நல்லா உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. 1 ஹவர் நல்லா சன்பாத் பண்ணிவிட்டு ஆர்டினரி வாட்டரில் குளிச்சு பாருங்கள். சுடு தண்ணி வேண்டாம், குளிச்சு பாருங்கள். ஜஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் செய்யுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த குளியல் பண்ணிங்கன்னா ஸ்கின்னில் இருக்கிற சொரியாசிஸ் ஆகட்டும், அந்த படர்தாமரைன்னு சொன்ன எல்லாமே பேச்சஸ் ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். பிம்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? குளிக்கிறப்போ ஒரு 180 டேஸ்க்கு சோப்பு, சாம்பு, இந்த க்ரீம்ஸு, பவுடரு, சென்ட்டு இதெல்லாம் பயன்படுத்தவே வேண்டாம். துணிகள் நல்லா காய போடுங்க. வெயிலில் காய வச்சு துணியை போடுங்க. அது இன்னர் வேறு இருந்தால் 100% வெயிலில் காய போடுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டவுன்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பால்கனியில் காய வச்சிடுறீங்க, சரியாக வெயில் வர மாட்டேங்குது, காற்று மட்டும்தான் வருது. நல்ல வெயிலில் காய வச்சு நீங்கள் ட்ரெஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக 100% கிளியர் ஆகும்.